ஸ்மார்ட் பாயிண்ட் ரிலையன்ஸ் இந்த கம்பெனியின் ஒரு கடை தான். ஸோ எதிரே மா மெடிக்கல்ஸ் இருக்கிறது. நடைப்பயிற்சிக்காக இவ்விடம் வழியாக போவதால் இதை வீடியோவாக எடுத்து எனது நடைப்பயிற்சி இரவு பயிற்சி தொடங்கி இந்த பூம்புகார் நகருக்கு வரை சென்று திரும்பி வர எண்ணம். நான் வரும்பொழுது, அதாவது வீட்டிலிருந்து கொளத்தூர் மகள் வீட்டிலிருந்து தொடங்கும் பொழுது ஒரு மனதில் எண்ணம் தோன்றியது. அது என்ன எண்ணம் என்றால், பிரபஞ்சம், யூனிவர்ஸ் எப்படி இயங்குகிறது, யூனிவர்ஸ் இயங்குகிறது என்று நான் சொல்கிறேன், என்னை போன்றவர்கள் சொல்வார்கள். எப்படி இயங்குகிறது என்றால், முதலில் பிரபஞ்சம் என்பது என்ன என்பதை என்பதான ஒரு புரிதல் வேண்டும். எனக்கு மட்டுமல்ல, எல்லோருக்குமே ஒரு புரிதல் வேண்டும். யூனிவர்ஸ் என்றால் இந்த பிரபஞ்சம். நாம் பூமியின் மேற்பரப்பில் இருக்கின்றோம். சூரிய மண்டலத்தில் இது மூன்றாவது கோளாக இருக்கிறது. இந்த சூரிய மண்டலம் போல பில்லியன் கணக்கான சூரிய மண்டலங்கள் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் எத்தனையோ கல் போன்றவை, விண்கற்கள் இருக்கின்றன. குறிப்பாக அந்த ஜூபிட்டர் என்று சொல்லக்கூடிய அதற்கும் அடுத்தபடியாக இருக்கக்கூடிய இடங்களில் அதிகமான கற்கள் இருப்பதாக விஞ்ஞானிகள் சொல்கிறார்கள். ஒரு வளையம் போல அது காண்புகிறது என்று. இது மட்டுமா? இன்னும் எத்தனை எத்தனையோ.
சந்திரனில் மனிதன் காலடி வைத்தான். எங்கிருந்து? பூமியிலிருந்து, நாசாவிலிருந்து, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நாசாவிலிருந்து விண்கலம் பல முறை சென்று வந்துள்ளது. இதெல்லாம் ஒரு சாதனை தான். நாம் எல்லாம் பூமியிலேயே இருக்கிறோம், வானத்தை பார்க்கிறோம், சூரியனையும் மத் நிலவையும் மற்ற நட்சத்திரங்களையும் பார்க்கிறோம், அவ்வளவுதான். ஆனால் ஒரு மனிதன் விஞ்ஞானி நினைத்தான், ஏன் நம்மால் அந்த சந்திரனுக்கு போக முடியாது, அதற்கு என்ன வழிகள் என்று ஆராய்ந்து பல வருடங்களாக ஆராய்ந்து இன்று அந்த விண்கலம் மூலமாக இறங்கி படமெடுத்துவிட்டு வந்தான். நம்ம தமிழ்நாட்டு அறிஞர்கள் கூட, விஞ்ஞானிகள் கூட நிலவின் அந்த இருட்டு பகுதிக்கு சென்று ஆராய்ந்தார்கள். அங்கேயும் ஒரு சந்திராயன் மூன்று என்ற ஒரு விண்கலத்தை வைத்தார்கள். ஆனால் அதிலிருந்து நமக்கு எந்த தகவலும் கிடைக்கவில்லை. ஏனால் அந்த அளவிற்கு அது குளிர், மிக மிக குளிர், மைனஸ் ஜீரோ என்று சொல்கிறோமே, அந்த அளவில்தான் அது இருந்ததாக அறியப்படுகிறது. அப்படி நம்மால் இந்த பூமியை தாண்டி சந்திரனுக்கு மட்டுமே போக முடிந்தது. மற்ற கோள்களுக்கு இதுவரை மனிதர்கள் யாரும் போகவில்லை. ஏனென்றால் அதனுடைய தூரம் மிக குறைந்த தூரம் அல்ல, பல மில்லியன் வருடங்களுக்கு தூரங்களுக்கு அப்பால் இருக்கிறது. ஆனாலும் நாசா முயற்சி செய்து கொண்டே வருகிறது. அருகாமையில் இருந்து செவ்வாய் கிரகத்தையும் அதற்கு அப்பால் இருக்கக்கூடிய வியாழன் கிரகத்தையும் படம் எடுத்து அனுப்பி கொண்டே இருக்கிறது. அந்த படமெல்லாம் எப்படி நாசாவுக்கு வந்து சேர்கிறது என்றால், அந்த அலைகள்தான், எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸ் என்ற அலைகள் மூலம்தான் அது பூமிக்கு வந்து சேர்கிறது. பூமிக்கு ஒரு கருவி, அந்த விண்கலத்தில் ஒரு கருவி, இரண்டையும் இந்த அலைகள்தான் சேர்க்கிறது. அதனால்தான் நமக்கு இந்த தொலை தொடர்பே நமக்கு கிடைக்கிறது. எனவே பிரபஞ்சம் என்பது எல்லோரும் எளிதாக பேசுகிறார்கள். அது இயங்குகிறதற்கு முக்கிய காரணமே அந்த சூரியனுடைய ஒளியும் வெப்பமும் தான். அதனுடைய சூரியனும் வெப்பமும் நம் உடலில் படும்பொழுது நம் வீட்டிலே வைத்திருக்கக்கூடிய துவைத்த துணிகள் எல்லாம் காய்ந்து விடுகிறது. அதுபோல பல நிகழ்ச்சிகள் அன்றாடம் நடந்து வருகிறது. மின்சாரம் கண்டுபிடித்த பிறகு எவ்வளவோ மாற்றங்கள் நடந்துவிட்டது. இதெல்லாம் மனிதன் செய்ததுதான். எனவே இந்த பிரபஞ்சம் என்பது எந்த சக்தியினால் இயங்குகிறது என்றால், ஒன்று மின்காந்த அலைகள், இரண்டாவது புவியீர்ப்பு விசை. இந்த இரண்டும் தான் காரணமாக இருக்கிறது என்று நான் கருதுகிறேன். ஆனால் உண்மையான விஞ்ஞானிகள் சொல்வதை நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். எனக்கு தெரிந்தவரை நான் சொல்கிறேன். எனவே நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கலாம் என்று சொல்லி நான் இங்கே கொளத்தூரில் தான் இருக்கிறேன். பூம்புகார் நகருக்கு செல்லும் பாதையில் தான் இருக்கிறேன். எனவே இந்த பதிவை இரவு வணக்கம் என்று சொல்லி நான் நிறைவு செய்கிறேன்.